பகவான் இருக்கான் பாருங்க. நமக்கு கொஞ்சம் ஆணுகூல்யம் அவன் விஷயத்துல நமக்கு இருந்தால் கூட, அவன் சொல்றதை நாம கேட்கறவன் தெரிஞ்சா கூட, நமக்கு மந்த விஸ்வாசியா நாம இருந்தா கூட, அந்த மந்த விஸ்வாசத்தை மகா விஸ்வாசமாக ஆக்கி நம்ம உறவை அவன், ஏன்னா இயற்கையிலேயே உறவு இருக்கிறதுனால அவன் என்ன பண்றா, இந்த லோகத்திற்கு என்ன பண்றா, கொஞ்சம் மனஸ்தாபம் வந்ததுன்னா உடனே விட்டுடுறா. நேத்து வரை நல்லா இருந்தவா இன்னைக்கு விபரீதமாக ஆயிடுறா, கெடுதலே பண்ண ஆரம்பிக்கிறா. அவன் என்ன பண்றான்னா, நம்மிடத்துல அவன் விஷயத்துல நாம மந்த விஸ்வாசியாக இருந்தால் கூட அவன் மகா விஸ்வாசியாக நம்ம ஆக்கிக்கிறான். நம்ம ஆக்கி நம்ம உறவை அவன் வச்சுக்கிறதுக்கு பார்க்கிறான். அதுக்காக தான் உத்தரார்த்தத்துல சொல்றார், கனை ஒன்றாலே, அதாவது ரேண்டமா காக்கத்தாளியமா காக்கா உட்காண்டது பாமரத்துல இருந்து இலை விழுந்ததுன்னு ஆழ்வார் பாசுரத்துல ஒரு அக்ஷரம் கூட அப்படி கிடையாது. அந்த பாசுரத்துல ஏதாவது விபாதார சரித்திரத்தை சொன்னா அது ஏற்கனவே சொன்ன விஷயத்துக்கு சமமாக ஏதோ தொடர்போடு இருக்கும். அப்போ கனை ஒன்றாலே ஏழு மரமும் எய்த எம் கார்முகிலை புனை என்று உய்ய போகலல்லால் இல்லை கண்டீர் பொருளே. கனை ஒன்றாலே ஏழு மரமும் எய்த எம் கார்முகிலை. அப்போ ராமன் இவரை காப்பாத்தினதை, சுக்ரீவனை காப்பாத்தினதை சாய்க்கிறார் ஆழ்வார். ஏன் சொல்றாருன்னா, அவன் மத விசுவாசியாக வந்தான். அனுமார் எவ்வளவு உபன்யாசம் பண்ணி அவனை தேத்தி கூட்டின்னு வந்தாலும் காலில் உழ வேண்டியவன் ராமனுக்கு கை கொடுத்தான். அப்ப கூட என்ன பண்ண, தூது வந்த அனுமாரை கணிசிச்சு அவனுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்த, அவன் இழந்த ராஜ்யத்தை அவனுக்கு மீட்டு கொடுக்க, அவன் ஆம்பியால அவனோடு சேர்க்கறதுக்கு பகவான் சக்ஷியத்துக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறான். ஒரு எக்ஸாம் ரெண்டு எக்ஸாம் இல்ல, மேல மேல எக்ஸாம் வச்சான் அவன். அப்போ உனக்கு ஒன்ன உன் வாலிக்கிட்டேருந்து காப்பாத்துறதுக்கு, உனக்கு ராஜ்யத்தை வாங்கி கொடுக்கறதுக்கு, ஒன்னாம்பியால உன்னோட சேவிக்கிறதுக்கு எனக்கு பரீட்சை வைக்கிறியா? உனக்கு எப்ப என்கிட்ட மகா விசுவாசம் இல்லையோ நீ என்னை விட்டு போயிடு, உனக்கு எனக்கும் சக்கியம் வாண்டான்னு பெருமாள் சொல்லல. இது இந்த உறவையும் பாருங்கோ, லோகத்திற்கு உறவையும் பாருங்கோ. இதனால இப்படி அவனுக்கு நம்பிக்கை வர்றதுக்கு பரீட்சை எழுதின ராமனை பந்துவாக நினைக்காமல் அவனிடத்துல சரணாகதி பண்ணாமல் வாழ்க்கையை வீணாக்கிக்காதங்கோன்னு ஆழ்வார் சாய்க்கிறார். அந்த ரீதியில அப்படிப்பட்ட விஷ்ணு சூக்தம் என்ன, சுபாலோபனிஷத்து என்ன, மற்ற ஆழ்வார்கள் அருளி செயல் என்ன, இதிகாச புராணம் அகம்போ பாந்தவோ ஜாதகா அப்படின்னு கிருஷ்ணன் சொல்றான். கொடையை தூக்கினா விட்டு சொல்றான். அப்போ கொடையை தூக்கிறதுக்கு தூக்கின உடனே என்ன பண்ணா, எல்லாரும் போல கிருஷ்ண இடத்துல மகாவிஸ்வாசம் வச்சது கண்ணுக்குட்டிகள். அவன் கொடையை தூக்குறானே, கோவர்தனத்தை தூக்குறானே, ஏதோ தூக்கிட்டான், நம்ம உள்ள போனா விட்டு டொப்புன்னு போட்டான்னா நம்ம மேல உழுந்தா என்ன பண்றதுன்னு வயசான இடையர்கள் தான் தயங்கினான். கண்ணுக்குட்டி அவன் தூக்கினானோ இல்லையோ உள்ள போச்சு, பசுக்கள் போச்சு, கோபிகள் போனான். அதாவது 1000 சிறுமியர்களுக்கு மகா விசுவாசம் இருந்தது கிருஷ்ண இடத்துல. அந்த கிருஷ்ணன் கொடையை தூக்கின உடனே பசுக்கள் தைரியமா கிருஷ்ணனிடத்துல மகா விஸ்வாசத்தோடு தைரியத்தோடு அந்த கிருஷ்ணன் தூக்கின மலையை தூக்கின போது கோவர்தனத்தை கீழே போய் பசுக்கள் மகா விஸ்வாசம் வச்சது கிருஷ்ணனிடத்துல. கோபிகள் வச்சா. ஆனா வயசான இடையர்கள் இருக்கால அவ புகுறத்துக்கு பயந்தா, மழைக்கு பகுந்துன்னு கொடை உள்ள போனா கொடை அவன் தொப்புன்னு போட்டா நம்ம கதி என்ன ஆறுதுன்னு அவ மகா விஸ்வாசம் குறைஞ்சிருந்தது. அப்போ அவளுக்கும் இந்த பசுக்களை இட்டு கோபிகளை இட்டு மகா விஸ்வாசத்தை உண்டாக்கி உள்ள சேர்த்துண்டான் அவன். அப்படிப்பட்டவன் அவன். கடைசியில சொன்னான், அகம்போ பாந்தவோ ஜாதா, நான் உங்களுக்கு பந்து, உங்களை எப்படி நான் விட முடியும்னு கிருஷ்ணன் சொன்னான். இப்படியாக இதிகாச புராணங்கள், வேதம், ஆழ்வார் அருளிச்செயல் எல்லாத்தையும் அவனை பந்துவாக சொல்லியிருக்கு. அவன் இன்னாருக்கு பந்து இன்னாருக்கு பந்துன்னு இல்லை, நமக்கு வானா அவன் உறவு வானாம்னு நாம விலகி போலாமே தவிர அவனுக்கு பிரகலாதன் இடத்துல பிரகலாதன் எவ்வளவு பந்துவோ ரிசும்மனுக்கு அந்த அளவு பந்து தான் ஹிரண்யகசிபு. அதாவது அவனுக்கு குசேலர் எவ்வளோ பிரீத்திக்கு பாத்திர புகுத்துறோம் அவ்வளவுதான் சிசுபாலனும். ஆனா அவ அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, அவ எதிர்ப்பு கோக்குறா. அதனால சகல பிராணிகளுக்கும் அவன் தகப்பனா இருக்கான், தாயா இருக்கான். அதனால சகிபந்துரித்தான்னு சொன்ன ரீதியிலே பந்தும் அகிலஸ்ய ஜந்தோஹோ அப்படின்னா அகில ஜந்துக்களுக்கும் அவன் பந்துவாக இருக்கக்கூடியவன். அப்படிப்பட்ட எம்பெருமானை பரியங்காசனம் என்று சொல்லக்கூடியதான அந்த ஆசனத்திலே வீற்றிருப்பவனை, முக்கண்ணனை, அதை போன்றில்லாம விசித்திரமான கண்ணை, வினோதமான கண்ணை உடையவனை, அதாவது அவன் ஆசையோடு பார்த்தாலும் பாகவதாபச்சார படுறவாளுக்கு அவனுடைய பார்வையே அக்னி உமிழுமாக உமிழுவதை போன்று இருக்கக்கூடிய ஆக தோற்றம் அளிப்பவனும், நல்லோருக்கு உக்ர ரூபம் இல்லாமல் சாந்த ரூபத்தோடு தோற்றம் அளிப்பவனாகவும் இருக்கக்கூடியவனாய், வேகவதி நதியினுடைய மணல் திடலிலே விளையாடுவதை தனக்கு விளையாடுவதை லீலையாக கொண்டிருக்கிற அந்த நிருசிம்மனை நான் துதிக்கிறேன் என்று சாட்சியார்.